ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ரசம் பார்க்க போகிறோம். இது அடுப்பில் வைக்க தேவையில்லை, தாளிக்க தேவையில்லை, எதுவுமே செய்யாமல் கொதிக்க வைக்க தேவையில்லை, எதுவுமே செய்யாமல் ஒரு அவசரத்துக்கு ஒரு புளி ரசம் கரைச்ச போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா புளியை ஊற போட்டுக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஒரு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டுக்கணும். கொஞ்சம் அதோட சேர்த்து உப்பு போட்டுக்கணும். அப்புறம் ஒரு 4 வரமிளகாவை எடுத்து இந்த மாதிரி அடுப்பில் சுட்டுக்கணும். சரியா? இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் தீயிற மாதிரி சுட்டுக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் புளிக்கு வந்து நீங்கள் 4 வரமிளகா போட்டிங்கன்னா போதும். உப்பு நல்லா போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நான் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன், நீங்கள் கல்லுப்பு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அப்போ தான் அந்த புளி ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி கரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை 4 மிளகா போட்டிருக்கேன் நான். 4 மிளகாயும் சுட்டு போடணும், அப்படியே வர மிளகாயாக போட்டுறக்கூடாது. அடுப்பில் சுட்டு அதுக்கப்புறம் போடணும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா என்ன பண்ணணுன்னா அந்த வரமிளகா, புளி, உப்பு மூணையும் நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா கரைச்சி விடணும். நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கரைங்க. இந்த வரமிளகாவையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்ல ஒரு கெட்டியான பதம் வரும். அது வரைக்கும் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க போதும். ரொம்பலாம் தண்ணி ஊற்ற தேவையில்ல. 2 டம்ளர் தண்ணி, ஒரு புளி வந்து எலுமிச்சை அளவுக்கு, 4 வர மிளகா சுட்டது, இது போதும். ஒரு 5-6 பேர் நான் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும். ஏன்னா இது நம்ம நிறையா அப்படியே ஊற்றி சாப்பிட மாட்டோம், லேசாக தான் ஊற்றி சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுப்பில் வைக்க தேவையில்லை, தாளிக்க தேவையில்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை. அவ்வளோதான். ரொம்ப கம்மியான பொருள் யூஸ் பண்ணாலே போதும்.